வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே நம் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துட்ருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவு சிம்ம ராசிக்காரர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான அடுத்த வருடத்திற்கான ஒரு முன்னோட்டமாக இந்த பதிவை பார்க்க போகிறோம். சரிங்களா? ஏன்னா இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பமாகி கிட்டத்தட்ட நம்ம எண்டுக்கு வந்துட்டோம். இன்னும் ஒரு மாதத்தோட இந்த வருஷமே முடியுது. இப்போ இந்த வருஷம் எப்படி இருந்ததுன்னு சிம்ம ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அஷ்டம சனியில் சனி பகவானுடைய தாக்கத்தில் என்னென்னலாம் நம்ம இந்த வருஷம் பார்த்தோன்றது எல்லாமே நம்ம ஏற்கனவே சில பதிவுகள் எல்லாமே பார்த்துருந்தோங்க ஐயா. இப்போது வரக்கூடிய இந்த புத்தாண்டு எப்படி இருக்க போகுதுன்ற ஒரு முன்னோட்டத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆகவே இந்த பதிவை உங்கள் கண்களில் பட வைத்த இந்த பிரபஞ்சத்திற்கு நான் இப்போ நன்றியை சொல்லிட்டு நான் இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். எப்படி நம்ம பதிவுகள் பார்த்தவர்கள் மனதில் எல்லாமே இடம் பெற்று இன்னைக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துட்டு இருக்குதோ அதே போல தான் நம்ம நம்பிக்கையோடு கொடுத்து இந்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு வாங்கினவங்க எல்லாருடைய லைஃப்லையும் இன்னைக்கு நல்ல மாற்றத்தை பார்த்துட்டாங்க. அந்த நல்ல அதிர்வலைகள் அவங்களை கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இதனால தான் நான் வந்து ஆரம்பத்துலேருந்து சொன்னேன், ஐயா நம்ம எதை தேடுறோமோ அதுதான் கிடைக்கும். நீங்கள் நல்லதை தேடுபவர்களாக இருந்தால் நம்மளுடைய பதிவுகள் உங்கள் கண்ணில் படும். நீங்களும் தொடர்ந்து எல்லாத்தையுமே நீங்கள் நம்ம சொல்லக்கூடிய தகவல்கள் எல்லாமே ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பீங்க, நல்லதை அடைவீங்க. சரிங்களா? ஆகவே இப்போ புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே nine three four five three nine seven nine six seven இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்க, இப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன விஷயன்றதை நம்ம உடனே பார்ப்போம். சிம்ம ராசிக்காரர்களுக்கான பதிவு அப்படின்னாவே நிறைய வரவேற்பு இருக்கும் நம்மளுடைய சேனலில். ஏன்னு கேட்டிங்கன்னா சிம்மராசிக்காரர்கள் எதிர்காலத்திற்கான தேடல் கொண்டவர்கள், அதிக எதிர்பார்ப்பு கொண்டவங்க. எப்படி நம்ம லைஃப் வரப்போகுது, எப்படி நம்ம மாறப்போகிறோம், எந்த முன்னேற்றத்துக்கு போக போகிறோம், நம்ம நினச்ச அந்த இலக்கை அடையிறோம் அடைவது எவ்வளவு முக்கியம் அப்படின்றது சிம்மராசிக்காரர்களுக்கு தான் தெரியும். உலகமே அழிஞ்சாலும் சிம்மராசிக்காரங்க அவங்களுடைய எதிர்காலத்திற்கான அந்த முயற்சிகளை மட்டும் கைவிடவே மாட்டாங்க. ஏன்னா தன்னம்பிக்கைக்கு பேர் போனவங்க தான் இந்த சிம்மராசிக்காரங்க. அதே போல் கோபத்தையும் கட்டுப்படுத்த முடியாது இவர்களால். அது இவங்க கிட்ட இருக்கக்கூடிய மைனஸ் அப்படின்னு சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல்ல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உடல் ரீதியான விஷயங்கள் தான் முதல்ல நம்ம கவனிக்கணும். ஐயா ஆரோக்கியம் சார்ந்ததாக கவனமாக இருக்கணும் சிம்மராசிக்காரங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த குரு பகவானுடைய நிலை ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் இரண்டாம் தேதி வரைக்குமே சாதகமாக இருந்தாலுமே, நல்ல மாற்றத்தை நம்ம வாழ்க்கையில் பார்த்தாலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில், அதாவது இந்த இந்த வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டில் டிசம்பர்லேயே நம்ம சொல்லியிருந்தோம், ஐயா சிம்மராசிக்கார நண்பர்களே அடுத்த வருஷம் அஷ்டம சனி, இந்த சனி பகவானுடைய தாக்கம் இருந்தாலும் வேலை ரீதியாக வருமான ரீதியாக கண்டிப்பாக நீங்கள் ஒரு சில நல்லதையும் பார்ப்பீங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆரம்பமாகி நம்ம கவனிக்க வேண்டிய முதல் விஷயம் என்னன்னா ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரெண்டாவது விஷயம் ராகு கேதுவின் தாக்கம் அடுத்த வருஷம் ரெண்டு டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்குமே இருக்கும். அதாவது அடுத்த வருடம். அப்போ சூழ்நிலை அடிக்கடி இப்போ மாறிக்கிட்டே இருக்கும் அந்த டைம், சரிங்களா? அதாவது கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும் சிம்மராசிக்காரர்களுக்கு அடுத்த வருஷம், சரிங்களா? நீங்கள் நினைத்ததை முழுமையாக முடிக்கணும்னு நினச்சிங்கன்னா, சக்ஸஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா யாருக்கிட்டையும் கோபத்தை காட்டக்கூடாது அடுத்த வருஷம். அதுதான் உங்களுக்கு பெரிய சேலஞ்சு. நிதானம், பொறுமை, விட்டு கொடுத்து போகிறது, இது ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் அடுத்த வருஷம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். சனி பகவான் உங்களது எட்டாவது வீட்டில் இருப்பார். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த வாயு ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அலர்ஜி பிரச்சனை இருக்கிறவங்க, இவங்க எல்லாமே அடுத்த வருஷம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் ரீதியாக என்ன உணவு உங்களுக்கு ஒத்துக்குமோ, எது எடுத்துக்கணுமோ அதான் நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கணும், சரிங்களா? அதே போல் வாகனம் ஓட்டுவது மிக மிக கவனம். எட்டாவது வீட்டில் சனி பகவான், வாகனம் ஓட்டுவது மிக மிக கவனம் தேவை. டிரைவிங்கில் கவனமாக இருக்கணும் சிம்மராசிக்கார நண்பர்களே. நான் அது போன பதிவுகள்லேருந்தே நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். நீங்கள் பைக் ஓட்டினாலும் சரி, கார் ஓட்டினாலும் சரி, கவனமாக இருங்க. ட்ராவலில் நான்கு பக்கமுமே உங்கள் பார்வைகள் இருக்கணும் எப்போவுமே. நம்ம சேஃபாக தான் போயிட்டு இருக்கோம்னு நினச்சாலும் ஆப்போசிட்லேயோ சைட்லேயோ எப்படி வராங்கன்றது நான் சொல்லி தான் தெரியணும் இல்லை, நீங்களே பார்த்துட்டு தான் இருக்கீங்க தினந்தோறும். அதே போல் அடுத்த வருஷம் ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்குமே குரு பகவானுடைய பயிற்சி சாதகமாக தான் இருக்கும். அப்போ அடுத்த ஆறு மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மொதல் ஆறு மாதம் என்ன நீங்கள் பண்ண போகிறீங்களோ அதற்கான பலன்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடைசி ரெண்டாவது பார்ட்டாக நீங்கள் டிசம்பர் வரைக்கும் அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. ஏன்னா திரும்பவும் சொல்கிறேன், குரு பகவான் நல்லது கொடுக்க இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் ஆரம்பித்து ஜூன் மாதம் வரைக்குமே குருவின் பயிற்சி சாதகமாக தான் இருக்கும். அந்த நேரத்தை சிம்மராசிக்காரங்க கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. இங்கே வந்து வே சிம்மராசிக்காரங்கன்னு பதிவுகள் சொல்ல ஆரம்பித்தாவே நம்ம என்ன கேட்டால் மணிக்கணக்காக பேசலாம் இந்த ராசிக்காரர்களை பற்றி. நம்ம அதெல்லாம் சொல்லியிருப்போம். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம பழைய பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களே பார்த்து அதிர்ச்சி ஆகியிருக்காங்க நம்ம பதிவுகளை பார்த்துட்டு. ஐயா யாருங்க கரெக்டாக எல்லாமே சொல்லிட்டீங்க, நீங்கள் சொன்னதான் நடந்துட்டு இருக்குன்னு. ஏன்னா அதான் பதிவுகளில் தான் சொல்லியிருக்கேன் நான். எல்லாரும் இவங்க கிட்டலாம் கனெக்ட் ஆக முடியாது. சிம்மராசிக்காரங்களோட எல்லாருக்கும் நல்லவங்களாகவும் இவங்களால வாழ முடியாது. கண்டிப்பாக எதிரிகள் இருப்பாங்க. நீங்கள் என்ன நீங்கள் போய் நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணி நீங்கள் என்ன எல்லாருக்கும் நீங்கள் நல்லவராக இருக்கணும்னு நினச்சாலும் உங்களுக்கான எதிரிகள் உருவாகியே தீர்வார்கள். ஆனால் எதிரிகள் உருவாகிறத பார்த்து நீங்கள் பயப்படுற ஆளும் கிடையாது, ஒதுங்கி போகிற ஆளும் கிடையாது. பட் ஆனால் பணிவு தேவை, அடக்கம் தேவை. சிம்மராசிக்காரர்கள் கோபத்தை தவிர்க்கணும்.
எதிரிகள் உங்களை சுற்றி இருந்தாலும் அதை தவிடுபொடியாக்கிட்டு வெற்றி அடைவதற்கான அந்த வலுவான சக்தி கொண்டவர்கள் தான் சிம்மராசிக்காரங்க. சரிங்களா? அதே போல் அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஜூன் ரெண்டுல இருந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரைக்குமே குரு பகவானுடைய நிலை கொஞ்சம் பல குரு பகவானுடைய அந்த பலன்கள் உங்களுக்கு வந்து கொஞ்சம் பலவீனமாக தான் இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப், அதாவது ஃபர்ஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜனவரிலேருந்து ஜூன் வரைக்கும் குரு பகவான் வந்து உங்களுக்கு நல்லது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அதன் பிறகு ஜூன்லேருந்து அக்டோபர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பலவீனமாக இருக்கும். எப்படின்னா வேலை சார்ந்து, தொழில் சார்ந்து. நான் அதனால தான் சொல்கிறேன் ஐயா, எல்லா நேரமும் எப்பவுமே நமக்கு சாதகமாக இருக்கிறது இல்லை. நமக்கான சாதகமான நேரம் கிடைக்கிறப்ப நம்ம வலுவாக மாறிடணும், நம்ம ஸ்ட்ராங்காக நின்றுக்கணும், நம்ம அஸ்திவாரத்தை பலமாக போட்டுக்கணும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு நல்ல நல்ல நேரம் முடிஞ்சு தே நம்மளுக்கு சோதனை காலம் வந்தாலும் நம்ம அந்த அளவுக்கு பெரிய பாதிப்புகளை பார்க்க மாட்டோம், நம்ம ஸ்டடியாக நிற்கலாம். அதனால தான் நேரம் காலம் கிடைக்கும் போதே, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்றது தான் எப்பவுமே புத்திசாலித்தனம். அதை நம்ம மறந்துடக்கூடாது. சரிங்களா? அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல்ல கவனிக்க வேண்டிய விஷயம் சிம்மராசிக்காரங்க ஆரோக்கியத்தில் தான். சரிங்களா? எக்ஸசைஸ் பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள், உங்களுக்கான உணவுகளை எடுத்துக்கோங்க. மற்றவங்க யார் விஷயத்தையும் மைண்டுக்குள்ளே கொண்டு வந்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்காதீங்க. சரிங்களா? மன அழுத்தத்துக்கு போகாதீங்க. மாணவர்களுக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா அடுத்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் பன்னிரெண்டாவது வீட்டில் உச்சம் நிலையை நுழையும் போது ஜூன்லேருந்து அக்டோபர் வரைக்குமே நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அதாவது வீட்டிலேருந்து வெளியூரோ வெளிநாடோ போய் சா படிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் உருவாக வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே போல் இந்த தொழில் சார்ந்து பார்த்தோம்னா பத்தாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் நிலை பெரும்பாலான நேரங்களில் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். அதான் நான் சொன்னேன்ல, அனுசரித்து விட்டு கொடுத்து போகணும். அதே நேரத்தில் குரு ஆண்டின் முதல் பாதியில் குறிப்பாக ஜூன் ரெண்டு வரைக்குமே நல்ல பலன்களை தான் கொடுக்க போறாருன்னு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இதன் விளைவாக வணிகம், தொழில் சார்ந்து நல்ல முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். சரிங்களா? இதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிம்மராசிக்காரங்க அந்த முதலீடு சார்ந்து பெரிய ஸ்டெப்ஸ்லாம் எடுக்கக்கூடாது, கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அதாவது பெரிய ஸ்டெப்னா அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அதிக பணத்தை போடுறது, இதில் எல்லாமே கண்டிப்பாக கொஞ்சம் கவனம் தேவை. சரிங்களா? அதிக பணத்தை போடுறது இந்த நேரத்தில் உங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. சரிங்களா? அதனால் பணத்தை சரியான இடத்துல சரியான அளவில் தான் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். குறைந்த முதலீட்டில் அதிகம் லாபம் தரக்கூடிய விஷயங்களை தான் நீங்கள் யோசிக்கணும். சரிங்களா? ஆகவே சிம்மராசிக்கார நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு நல்லபடியாக ஃபேவரபுளாக அமையணும்னு நினச்சிங்கன்னா அமைதியாக உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகளை யாரிடமும் எந்த கோபத்தையும் கொண்டு வராமல் நீங்கள் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு உங்களை முன்னே முயற்சிக்கான ஒரு காலமாக இதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். சரிங்களா? அதுதான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆகையால் இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லா சிம்மராசிக்காரர்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். ஏன்னா திரும்பவும் சொல்கிறேன், கடவுள் கொடுக்கறது இந்த ஒரு வாய்ப்பு தான் இந்த வாழ்க்கை. இங்கே யாருக்காகவும் எதுக்காகவும் அவங்க அதை பேசுகிறாங்க இவங்க இதை பேசுகிறாங்கன்னு நீங்கள் டிஸ்டர்ப் ஆகிட்டீங்க, மைண்ட் டிஸ்டர்ப் ஆகிட்டீங்க, கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாமல் போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களால் நினைச்ச இலக்கை அடைய விடாமல் அது தடுத்துரும். ஆகவே இனி வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன நடக்கணும்னு நீங்கள் இனி டிசைட் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் எப்படி ஒரு மாற்றம் வரணுன்றதை யோசிங்க. இனி அந்த நல்ல மாற்றத்தை நீங்கள் உணரலாம். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இனியாவும் நல்லதே நடக்கட்டும்.